கும்பராசி. நான் சொன்ன அந்த 5 ராசிகள்ல 5வது ராசி தான் வந்து இந்த கும்பராசி. ஸோ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்துட்டு 5ஆம் பாவகத்துல இந்த இரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ 2க்கும் 11க்கும் உடைய குரு சுக்கிரனுடைய போய் சேர்க்கை பெற்று 5ஆம் பாவகத்துல உட்கார்றார். இது நாள் வரைக்கும் நீங்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த வழிபாட்டினுடைய முழு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இந்த ஜூலை 2025க்கு மேலதான் வந்து மொத்தமாவே கிடைக்க போகுது. மனதில் வந்து நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். இப்போ முதலாவதாக பார்த்தோம்னா இந்த வருமானம் சம்பந்தப்பட்டது. இந்த வேலைக்கே தான் போவேன், ஐடி வேலைக்கே சாஃப்ட்வேர் வேலைக்கே தான் போவேன் அப்படின்னு ஒரு சில பேர் மைண்ட் செட் பண்ணி உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு கட்டாயம் அந்த வேலை உறுதியாக கிடைக்கும், நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா. ஸோ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா வருமானத்துல எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. ஸோ ஐடி துறையில வேலை தேடுபவர்களுக்கு நினைத்த வேலை அப்படிங்கிறது கிடைச்சிரும். வருமானத்திலையும் எந்த ஒரு பிரச்சனைகளும் கொடுக்காது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அல்லது டீச்சிங் ப்ரொஃபஷன் வந்து மெயினா யார் யார் டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கிறீங்க அல்லது ஒரு சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட கடைகள் வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு வந்து தொழில் அமோகமான ஒரு வெற்றியை வந்து இந்த 2025 ஜூலை மாதத்துல இருந்து தரப்போகுது. ஸோ நீங்க வந்துட்டு தொழில் செய்யற இடத்துல மாட்டி வைக்கக்கூடிய படம் பார்த்தோம்னா கஜலட்சுமி. கஜலட்சுமியுடைய திருவுருவ படத்தை வந்து வடக்கு திசை நோக்கியவாறு வந்து மாட்டி வைங்க. தொழில் செய்யற இடத்துல மேன்மேலும் வந்து உங்களுக்கு வருமானத்தை வந்து பெருக்கி கொடுக்கும். ஸோ அடுத்தது பார்த்தோம்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டுடைய பலனும் முழுமையாக கிடைக்குது. குழந்தைங்களால ஒரு அனுகூலம், ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். இது நாள் வரைக்கும் வந்துட்டு கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருந்து வந்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். எந்த ஒரு பிரச்சனைகளும் அதில் வராது. ஸோ திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் அப்படிங்கிறது உங்களுடைய வீடு தேடி வரனுடைய ஜாதகம் வந்து கைக்கு வரும். ஸோ பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டியது அவசியம். ஸோ இந்த கும்பராசிக்காரங்க யார் யாரெல்லாம் அரசியல் துறையில இருக்கீங்களோ அவங்களுக்கு அடுத்தடுத்து பதவிகள் நோக்கி உங்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு சூழல்ங்கிறது இந்த அரசியல்ல வந்து ஏற்படுத்தும். நிறைய பேருடைய சப்போர்ட், உயர் அதிகாரிகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்டதுக்காக முயற்சி செய்றீங்க, வெளிநாட்டு வாய்ப்பே இது நாள் வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறவங்க உங்களுடைய நண்பர்கள் மூலியமா வந்து ஒரு அப்ளிகேஷன் போடும் பொழுது உங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது கனவுல இருந்தது நிஜமாயிடும். ஸோ மேன்மேலும் சிறப்பான பலன்களை இந்த கும்பராசிக்காரங்க பெறுவதற்குன்னு பார்த்தோம்னா என்ன வழிபாடு செய்யணும்? வெள்ளிக்கிழமை தோறும் கஜலட்சுமி படம் வீட்டில் வைத்திருந்தால் ஓகே, அல்லது கஜலட்சுமியோட படம் இல்லைன்னா வாங்கிக்கோங்க. அந்த படத்துக்கு 5 தீபம், அதாவது பஞ்சமுக தீபம்னு சொல்லுவோம். ஸோ அந்த பஞ்சமுக தீபத்தை வந்து வெள்ளிக்கிழமையில காலையில சுக்கிரஹோரையில், அதாவது 6 to 7 காலை சுக்கிரஹோரை, ஸோ அந்த ஹோரை நேரத்துல ஏற்றும் பொழுது மிக மிக சிறப்பான பலன்கள் இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு அள்ளி கொடுத்துரும். பொதுவாக பார்த்தோம்னா சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் வந்து பகை தான். ஸோ ரெண்டு பேருமே பகைவர்கள் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணையிறனால நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே நிறைய மாற்றங்களை தர இருக்கிறது. ஸோ இந்த குரு சுக்கிரன் இணைவுங்கிறது மிதுன ராசியில் வந்து நமக்கு நடக்க இருக்கிறது. ஸோ ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு தான் வந்து இந்த குரு சுக்கிர இணைவு அப்படிங்கிறது ஏற்பட போகுது. ஸோ இந்த எந்த ஒரு கிரகமுமே சரி மற்ற வீடுகளில் வந்து உச்சம் பெறுறதை விட இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான் வந்து பகைவருடைய, அதாவது மீனத்துடைய வீட்டில் வந்து உச்சம் பெறுகிறார். ஸோ இந்த உச்சநிலை அப்படிங்கிறதுமே சரி, இரண்டு பேருக்கும் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகள், அதாவது குரு சுக்கிரன் இணைவு குடும்பஸ்தானத்துல இணைறாங்கன்னா கட்டாயம் வந்துட்டு இரண்டாம் இடத்துல சேர்க்கை ஏற்படும் பொழுது குடும்ப ரீதியா பிரச்சனைகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ பார்த்தாலுமே அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவானும் சரி, தேவகுரு பிரகஸ்பதி என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற இந்த குரு பகவானுக்கும் சரி, இந்த இரண்டு பேருடைய இணைவுகள் நிறைய மாற்றங்கள் தரும். ஸோ இந்த குரு பகவான் எந்த ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் வந்து நமக்கு திருமண அமைப்பாகட்டும், ஒரு குழந்தை பாக்கியமாகட்டும், சிறப்பான கல்வி, ஒரு ஒழுக்கத்தோட ஒரு குழந்தை நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லைஃப்ல கரெக்டாக நடக்கும். ஒரு சில ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து விரயஸ்தானத்திலேயோ இல்லை அஷ்டமத்திலேயோ மறைவுன்னு இருக்கும் பொழுது கட்டாயம் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை கொடுக்கும். ஸோ அந்த அடல்ட் ஏஜ் அப்படின்ற ஏஜ்ல வந்துட்டு நிறைய பாதிப்புகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. ஸோ அடுத்து இந்த சுக்கிர பகவான், இந்த அசுர குருவா இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் வந்து ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கையில அவங்க வந்து வாழ முடியும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கார்ல போறது, ஒரு பங்களால ஸ்டே பண்றது, 5 ஸ்டார் ஹோட்டல் ஆகட்டும், 3 ஸ்டார், ஸோ இந்த மாதிரி ஒரு லக்ஸரி லைஃப் ஸ்டேஜ் அப்படிங்கிறது சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தால் மட்டும்தான் வந்து இது எல்லாமே ஏற்படும்.